News paper bags வந்து ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராஜெக்ட். அதாவது நம்ம பழைய நியூஸ் பேப்பர் என்ன விலைக்கு வாங்குறோமோ அதை பொறுத்து நம்ம சேல் பண்ணுற பேப்பர் பேக்ஸோட விலையை நம்மளே தீர்மானம் பண்ணிக்கலாம். பேப்பர் பேக்ஸ் வந்து எல்லா கடையிலுமே யூஸ் பண்ணுறாங்க. துணிப்பைகள் வந்து யாருமே கடைக்கு கொண்டு போகிறதுக்கு விரும்புறதில்ல. பாலித்தீன் கவர்ஸை வந்து கவர்மெண்ட் தடை பண்ண பட்சத்தில் பேப்பர் பேக்ஸ்க்கு உண்டான மவுசு அதிகமாக இருக்குது. அதனால் நம்ம பேப்பர் பேக்ஸ் தயாரிப்பில் கண்டிப்பாக லாபம் சம்பாதிக்க முடியும். அதுவும் பெண்கள் வீட்டிலிருந்தே மிக சுலபமான முறையில் பேப்பர் பேக்ஸ் தயாரித்து பக்கத்தில் இருக்கிற டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லேருந்து சின்ன மளிகை கடை வரையில் நம்ம நம்மளால் சேல் பண்ண முடியும். அதனால் ஈஸியாக நம்ம தயார் பண்ணி ஈஸியாக சேல் பண்ணிடலாம். கஷ்டப்பட்டு தயார் பண்ணி அதுக்கு அலைஞ்சு விற்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம இது தயார் பண்ணுறோம்னு தெரிஞ்சாவே போதும், நம்ம வீடு தேடி வந்து வாங்கிக்குவாங்க. அடுத்ததாக நம்ம பார்க்குறது ரெடிமேட் சப்பாத்தி மேக்கிங் தான். அதாவது இந்த மாவை வாங்கி நம்ம சப்பாத்தியாக தயார் பண்ணி டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் கொடுக்கலாம். இது வந்து இப்போ எல்லா டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லேயுமே ரெடிமேட் சப்பாத்தி விற்கிறாங்க. ஒரு கிலோ மாவு ஐம்பது ரூபாய்க்கு வாங்கலாம். ஒரு கிலோ மாவுக்கு முப்பது சப்பாத்தி தயாரிக்கலாம். நம்மளுக்கு லாபம் டபுள் மடங்கு கிடைக்கும். அதனால் ரெடிமேட் சப்பாத்தி புது பிஸ்னஸாகவும் இருக்கும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது vegetable cutting and packing business தான். நம்ம ஃப்ரெஷ் வெஜிடபிள்ஸை வாங்கிட்டு வந்து கட் பண்ணி பேக் பண்ணி சேல் பண்ணுறது. இப்போ ஃபாஸ்டான உலகத்தில் வேலைக்கு எல்லோருமே போகிறாங்க. அப்போ இந்த மாதிரி கட் கட் பண்ண வெஜிடபிள்ஸை எல்லாரும் விரும்பி வாங்குறாங்க. நம்ம நல்ல வெஜிடபிள்ஸை வாங்கிட்டு வந்து க்ளீன் பண்ணி ஹைஜீனிக்காக பேக் பண்ணி சேல் பண்ணலாம். இதில் நல்ல லாபம் தர பெறலாம். எல்லா டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் இல்லாமல் சின்ன சின்ன கடைகளில் கூட இந்த மாதிரி கட்டிங் வெஜிடபிள்ஸ் கிடைக்குது. அதுக்கு முக்கிய காரணம் வந்து க்ளீனாகவும் இருக்கணும், நீட்டாக பேக்கிங் பண்ணணும், ஃப்ரெஷ் வெஜிடபிள்ஸாகவும் இருக்கணும். அதனால் நம்ம இந்த மாதிரி தொழிலில் இன்வெஸ்ட் பண்ணுறதுனால நல்ல லாபம் சம்பாதிக்க முடியும். அதுவும் கிராமப்புறங்களில் இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது மசாலா பொடி தயாரிப்பு. மசாலா ஹோம்மேட் மசாலா பொடிக்கு எப்பவுமே மவுஸ் அதிகம்தான். அதனால் நம்ம வீட்லேயே சாம்பார் மசாலா, கறி மசாலா, ரசப்பொடி, பருப்பு பொடி, இட்லி பொடி, எள்ளு பொடி இந்த மாதிரி பொடிகள் தயாரிக்கலாம். இல்லை இன்ஸ்டன்ட் ரைஸ் மிக்ஸ் தயாரிக்கலாம். இந்த மாதிரி தயார் பண்ணி நம்மளுக்கு தெரிஞ்சவங்க மூலமாக கூட சேல் பண்ணலாம். இல்லை சின்ன சின்ன கடைகளுக்கு கொடுக்கலாம். அதனால் அது மூலமாக நம்ம வருமானத்தை பெருக்க முடியும்.
ஃப்ரெஷ்ஷான மசாலா அரைக்கிறதுக்கு நல்ல ஜாமானை வாங்கிட்டு வந்து நம்மளே வறுத்து அரைச்சி பேக் பண்ணி ஹோம்மேட் மசாலா சேல் பண்ணும்போது நல்ல லாபம் கண்டிப்பாக சம்பாதிக்க முடியும்.
நான் இந்த வீடியோவில் சொன்ன ஐடியாஸ் எல்லாம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த வீடியோவில் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இந்த மாதிரி வீடியோஸ் வேணும்னா, மேலும் இது மாதிரி ஐடியாஸ் வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதில் இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்ததுனாலும் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க.